இப்ப நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய, நம்ம பணக்காரர் ஆவதற்கான அதை முற்றுப்புள்ளியா எது இருக்கு அப்படின்ற ஒரு எட்டு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம பணக்காரர்களா மாறக்கூடிய விஷயங்களை தடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்றேன். விஷயங்கள் பண்ணாலே உங்களோட லோன் பர்டன்ஸ் எல்லாம் குறைஞ்சி நீங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை நோக்கி நீங்க ஓடும் பொழுது உங்க நிம்மதியை இழக்கிறீங்க, உங்க சந்தோஷத்தை இழக்கிறீங்க, உங்களோட ஆரோக்கியத்தை இழக்கிறீங்க.
ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இவ்வளோ அந்த எட்டு விஷயத்துலயுமே நீங்க மூணாவதா சொன்ன அந்த
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேடி தேடி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனா கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்ம கடையில உள்ள பொருட்களா இருக்கட்டும், எல்லா விதத்திலும் மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அற்புதமான தகவல் Sai Balaji அவர்கள் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில இப்ப நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய, நம்ம பணக்காரர் ஆவதற்கான அதை முற்றுப்புள்ளியா எது இருக்கு அப்படின்ற ஒரு எட்டு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஆஹ் இப்ப வந்து ஒருத்தர் வந்து பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ரொம்ப கடுமையா உழைக்கிறாரு, பட் அவரை ஆக விடாம எது தடுக்குது? ஒரு எட்டு விஷயங்கள் சொல்லுங்களேன்.
ஸோ எப்போ கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாமல் கேள்விக்கு பதில் கிடையாது. குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
நிச்சயமா
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் முழுமையான தீர்வை அந்த புவனேஸ்வரி அம்பாள் கொடுக்க ஒவ்வொரு நாளும் இங்க வாடிக்கையாளர்களாக வரக்கூடிய SRISHTI OLI சொந்தங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தை பல ஏற்றத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அக்கா கேட்கிற ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் தான்.
ட்விஸ்டட்னு பாலாஜியே சொல்லிடுவார்.
எதனாலன்னா ஸோ எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கிறது வந்து ஏழையா பிறக்கலாம், ஆனா இறக்கும் பொழுது பணக்காரனா இறக்கணும் அப்படின்றது அவனோட மனசுல ஆழமா விதைக்கக்கூடிய ஒரு விதையா இருக்கணும். ஏன்னா நான் பிறந்த இடம், என்னோட வளர்ப்பு, நான் படிச்சது அதெல்லாம் மறந்துடுங்க. இறக்கும் பொழுது நான் நிச்சயமா நாலு பேர் மதிக்கத்தக்க உயர்ந்த இடத்துல இருந்து தான் நான் இறந்து போவேன் அப்படின்றத உள்ளுக்குள்ள வச்சாலே நம்ம பணக்காரனா மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு சயின்ஸ் தான்.
So think big, put ladder on the higher side. அதாவது வானத்தை நோக்கி நீங்க வந்து ஏணியை போட்டு நீங்க ஏறுங்க. அந்த வானத்துல ஏறிக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளவு தூரம் ஏறுனீங்கன்றது பிரச்சனை கிடையாது. கீழே பார்க்கும்போது அது எவ்வளவு பாதாளம் இருக்குன்றது தான். ஸோ நம்ம ஏறிக்கிட்டே தான் இருக்கணும், கீப் ஆன் கிளைம்பிங் தான். ஸோ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ரத்தன் டாட்டா இருந்தாரு. அவருக்கு வயசாயிட்டே இருந்துச்சு. அவருக்கு வந்து சங்கதிகள் கிடையாது. அப்போ ஒருத்தர் கேட்டாராம், சார் உங்களுக்கு தான் சங்கதிகள் இல்லை, வயசும் ஆயிடுச்சு, டாடா நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இன்னுமே ஓடிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு, உங்களுக்கு இருக்கிற சொத்துக்கு உட்காந்தே நீங்க சாப்பிட்டு போயிடலாமே அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு.
ம் ம்
ஸோ நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நான் இருக்கிறேன்றது இந்த உலகத்துக்கு தெரியும். நான் எப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, அப்போ அவர் இல்லை, இப்போ அவர் இதுவே இல்லை பாருங்க, டாட்டா பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே இல்லாம போச்சு.
நின்னுட்டனோ ஆமா, பேச்சு நின்னுடும். ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம பணக்காரர்களா மாறக்கூடிய விஷயங்களை தடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்றேன். முதல் விஷயம், மாயையில சிக்கக்கூடாது. மாயை அப்படின்னா இந்த உலகத்துல எது பார்த்தாலும் நமக்கு ஆசையா இருக்கும், எதை பார்த்தாலும் ஆசை இருக்கும், மண்ணு பொண்ணு எதை பார்த்தாலும் ஆசையா இருக்கும். அந்த ஆசையில எது நமக்கு தேவையோ அதுல மட்டும் வாங்கணும், அதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும். அதை தேவையில்லாத செலவு பண்ணாலே நம்ம மாயையில சிக்கி மேல ஏறுற மாதிரி இருக்கிற நம்ம அப்படியே படிப்படியா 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 இறங்கிடுவோம். அதனால அந்த மாயையில சிக்கக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எதிர்த்துல வீட்டுல இருக்கிறவங்க இப்படி இதை பண்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இதை பண்ணாங்க, என் சொந்தக்காரங்க இதை பண்றான்னு சொல்லி அவன் நாலு கார் வாங்கினான்னு சொல்லி நான் பத்து கார் வாங்குறது, அவன் நாலு கார் வாங்கினா இல்ல அவன் நகை நிறைய வச்சிருக்கான் நானும் நகை வாங்க, அவன் சொந்தமா வாங்குறான், வித்தவுட் இஎம்ஐ அவன் சொந்தமா வாங்குறான். நான் இஎம்ஐல பத்து கார் வாங்கினாலும் நான் இஎம்ஐ கடனாளி கடனாளி தான், இயலாமைன்றது தான் இஎம்ஐன்னு அர்த்தம்.
இஎம்ஐ
ஸோ என்னால இயலல, அதனால நான் பேங்கு கிட்ட கையேந்தி ஐயா சாமின்னு அந்த மாதிரி வாங்கி என்னோட நிம்மதியை தொலைக்க கூடாது. ஸோ இது ரெண்டாவது. மூணாவது, இந்த ஏன் இது மூணாவது வச்சேன்னா, குரு வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்களுக்கு மட்டும்தான். Best health is good for growth. அதாவது நீங்க பணக்காரனா ஆகிறத தடுக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சாப்பாடு தான். ஸோ நோயற்ற வாழ்வு நிறையற்ற செல்வம் சொல்லுவாங்க. அந்த நோய் இல்லாம வாழ்றதுக்கான வழிகளை தேடணும். ஸோ இதுக்குன்னு சாப்பாடுக்கே முக்கியத்துவம் கொடுத்துட்டு காலையில ஆறு மணி ஆனாதான் சாப்பிடுவேன், மதியானம் ரெண்டு மணி ஆனாதான் சாப்பிடுவேன், சாயங்காலம் ஆறு, அப்படி கிடையாது. ஸோ கிடைக்கிற நேரத்துல நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய நல்ல உணவுகளை வயிறார திருப்தியா சாப்பிட்டுட்டு நம்மளோட இதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த விஷயத்த கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நாலாவது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னும் பொழுது எண்பது ரூபாய் செலவு பண்ணா இருபது ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரைக்கும் நம்மளோட சேவிங்ஸ்ன்னு எடுத்து வைக்கிற பழக்கம் இருந்தே ஆகணும்.
கண்டிப்பா.
அப்படி இருந்தா மட்டும்தான் ஃபியூச்சர்ல நம்மளோட குழந்தைங்க நம்மளை பார்த்துக்கலனாலும் அந்த பணம் வேற யார் மூலியமாவது நம்மளை பார்த்துக்கும். அதனால இது ரொம்ப முக்கியமானது. அஞ்சாவது, எந்த ஒரு விஷயத்தையும் ஜிபே போன்பேல பண்றது, அதாவது அத்தியாவசியம், அதாவது சில்லறை காசுன்னு சொல்லிட்டு இருபது ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்குள்ள, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளன்றது நமக்கு ரொம்ப இதுவாகி போச்சு. ஒரு லட்ச ரூபாய்ன்றது இப்ப நம்ம ஜிபேலே பண்ண முடியுது. ஸோ நம்ம எங்க இருந்து அந்த பணம் வருது, எங்க பணம் போதும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
சர்வசாதாரணமாயிடுச்சு.
அதனால பிளானிங் அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள செலவு பண்ணீங்கன்னா பாக்கெட்ல பணம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை செலவு பண்ணி அதை கணக்கு எழுதி அதை மாசத்துல செக் பண்ணுங்க. ஐயோ நான் வெத்தலை பாக்கு கோவிலுக்கு செலவு பண்றதுக்கு இவ்வளோவா வாங்கினேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலே அதுல இருந்து வெளில வந்துடலாம்.
கரெக்ட்.
ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்களை அஞ்சாவது. ஆறாவது, ஸோ வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பசங்களோட, மனைவியோட, அம்மா அப்பாவோட, உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களை டிமோட்டிவ் பண்றவங்க கூட என்னைக்குமே சேராதீங்க. அதாவது நீ நல்லாவே வரமாட்டப்பா, ஐயோ இதுவா நீ பண்ணவே பண்ணாத, ஐயோ அதுவா நீ போவே போகாத, அதாவது பயம் காட்டக்கூடிய நபர்கள் இருந்து இருந்து நீங்க ஒதுங்கிட்டாலே நீங்க வளர்ச்சி அடைகிறீங்கன்னு அர்த்தம். அதுவே உங்களுக்கு நன்மையை சொல்றாங்க, ஆனா நீங்க கேட்கலன்னா அதுலயும் நீங்க கெட்டு போயிடுங்க. அதுல சொல்லக்கூடியதுக்கு ஒரு குழந்தையா இருந்தாலும் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது சொல்றதை காதால கேட்டுட்டு பண்ணுங்க. இது ஆறாவது. ஏழாவது, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணுங்க. இந்த விஷயம் வந்து நான் பண்ண போறேன், அந்த பிளான்ல ஒரு நாலு தடவை ஃபெயிலியர் ஆகுது, அஞ்சாவது தடவை நீங்க சக்சஸ் பண்ண முடியும். அந்த நாலு தடவை ஃபெயிலியர்ன்றது நம்ம கவனக்குறைவா இருக்கலாம், நேரம் கன்சப்ஷனா இருக்கலாம், நம்மளோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம், இல்ல நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளோட நேரம் நல்லா இல்லைன்னு கூட சொல்லிடலாம். ஸோ ஏதோ ஒரு எனக்கு திறமை இருக்கு, நான் என்னென்னமோ பண்றேன், என்னோட நான் பண்றதுல ஒரு டென் பர்சன்ட் கூட அவன் பண்ண மாட்டான், அவன் நல்லா இருக்கான்னா அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு. அதனால அதை எதுவுமே நம்ம இது பண்ணக்கூடாது. அந்த ஏழாவது விஷயம் வந்து keep try, keep on try, better luck next டைம்ன்ற மாதிரி ட்ரை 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 தான். அந்த முயற்சி உடையான் நிகழ்ச்சி அடையான் போகிட்டே இருக்கணும்.
நம்ம இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும்.
அந்த இலக்கு இதுதான்.
ஓகே.
எட்டாவது, ஒவ்வொரு நாளும் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன். இந்த கடையில இன்னைக்கு நான் மெசேஜ் மூலியமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் வந்து சேல் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் பொழுது நாளைக்கு பத்தாயிரத்தி நூறு ரூபாய் இல்ல பத்தாயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட வேலை பார்க்கக்கூடிய உங்க சொந்தங்க கிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணி நீங்க பண்ணி தரணும். இது அப்பதான் அவங்களுக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட்டா தெரியும். ஸோ ஒரு வருட காலத்துக்குள்ள அந்த டார்கெட்ன்றது ஹை ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ நம்மளும் அதே மாதிரி டார்கெட், இன்னைக்கு நான் வாடகை கடையில இருக்கிறேன், அடுத்த வருஷம் இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள நான் என்னோட கடனெல்லாம் அடைச்சு சொந்த கடைக்கு போவேன். இந்த மாதிரி தேவையில்லாத கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது, தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், பர்சனல் லோன், இந்த பர்சனல் லோன்லாம் இதெல்லாம் தேவையில்லாத செலவுகள். அதே மாதிரி வீடு வாங்குறதுக்கோ எஜுகேஷன் லோனோ, ஏன்னா பசங்களை படிக்க வச்சானோ அதுக்கு எஜுகேஷன் லோன் வாங்குற அத்தியாவசியம் தான். அதுவே வந்து ஒரு வீடு இல்லாம இருக்கிறேன், அது வெளியில வந்து நான் வாடகைக்கு கொடுத்துட்டு இருக்கேன், அதை நான் இங்க கட்டுறேன் அப்படின்னும் பொழுது வெளியில இருபதாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன், அதே இருபதாயிரம் ரூபாய் நான் இஎம்ஐயா கட்டுறேன்னா ஓகே. அதுல நடுவுல எதனா ஒரு ஃபண்ட் வந்துன்னா அதுல வந்து ப்ரீ க்ளோஷர் மாதிரி பண்ணி கட்டு. இந்த மாதிரி நீங்க சில விஷயங்கள் பண்ணாலே உங்களோட லோன் பர்டன்ஸ் எல்லாம் குறைஞ்சு நீங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை நோக்கி நீங்க ஓடும் பொழுது உங்க நிம்மதியை இழக்கிறீங்க, உங்க சந்தோஷத்தை இழக்கிறீங்க, உங்களோட ஆரோக்கியத்தை இழக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு கமிட்மெண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணி கடனாளி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை பணக்காரனோட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். எப்படி பட்டினத்தார் எல்லாத்தையும் துறந்துட்டு நான் எனக்கு வந்து ராஜாவா, அதாவது வணிகம் பண்ணும்பொழுது கிடைச்ச ஒரு நிம்மதி, வணிகம் பண்ணும்போது கிடைச்ச ஒரு சந்தோஷம் இந்த இதுல எனக்கு கிடைச்சுன்னு சொன்னா, அது மாதிரி இறை வழிபாடு இல்லாம எதுவே இல்லை. அதனால இறைவனை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமா வாழ்க்கையில சக்சஸ் பண்ண முடியும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இவ்வளோ அந்த எட்டு விஷயத்துலயுமே நீங்க மூணாவதா சொன்ன அந்த ஹெல்த். ஏன்னா ஹெல்த் இல்லைன்னா மற்ற ஏழு விஷயமுமே இல்லை, தவிடு பொடி ஆயிரும். ஸோ ஹெல்த்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட சேர்ந்த இந்த ஏழு விஷயங்களையும் நம்ம பின் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக பணக்காரன் என்ன, பணக்காரி என்ன, ஒரு பெரிய லெவலையே அச்சீவ் பண்றதுக்கு ஒரு மாறிடலாம்.
கோடீஸ்வரனாவே மாறலாங்க. கோடிகள் என்றது நம்ம காலு கீழே தாங்க. அதாவது கர்ணனை போல யோசிங்க, மலைக்கு மேல நின்று, தங்க மலைக்கு மேல நின்று டெப்த் எவ்வளவுதான் யோசிச்சாலும் அது வந்து ஆஹ் அர்ஜுனன் மாதிரி கீழே நின்று மலையை பார்க்கல.
ஆமா, உண்மை. மேல பார்க்கல.
நம்ம எல்லாரும் கர்ணனை போல கொடுத்து கொடுத்து கை செவந்து நாலு பேர் வாழ் வாழ்த்தக்கூடிய உயர்ந்த நிலையில வாழ போறோம் புவனேஸ்வரி அருளால.
நிச்சயமா அந்த புவனேஸ்வரி அருள் நிச்சயமா நம்ம சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் எல்லாருக்குமே உண்டு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.